அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Tamil hadith. எங்கள் வீட்டு மாடியில் கேமரா வச்சுருக்கிறோம். அந்த கேமராவில் ஏதோ ஒரு உருவம் பதிவாக இருக்குது. மேலேருந்து ஒரு வெள்ளை வெள்ளேருந்து உருவம் வந்து ஒரு வீட்டு மாடியில் வந்து நிற்கிது பாருங்க. கேமரா செக் பண்ணி தேர்ந்தேன்னா அதில் வந்து ஒரு உருவம் மேலேருந்து வந்து இருக்க மாதிரி இருக்குது. அதை மூணு நாலு டீப்பு செக் பண்ணி செக் பண்ணி பார்க்குறேன், என்னன்னு தெரியல. அதிசயமாக இருக்குது இந்த உருவம், வெளிச்சம் மாதிரி இருக்குது. நல்லா ஜூம் பண்ணியும் பார்த்தேன். நைட்டு 1 மணி இருக்குது, அந்த கேமராலேயே இருக்குது பாருங்கள். டைமும் ஓடுது. 1 மணி, 1 மணிக்கு இதே மாதிரி ஒரு உருவம் வந்திருக்குது. அது என்னென்னா கொஞ்சம் கொஞ்சம் டைம் போக போக என்ன செய்யுது, அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கடைசி வரைக்கும் வீடியோ பார்த்தா தெரியும். கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போயிடுச்சு. இது மாதிரி நான் பார்த்ததே இல்லை. அது என்ன உருவம்ன்ட்டு தெரியல. நீங்கள் வேணால் நினைக்கலாம் இது கேமரா ட்ரிக்கு, இந்த மாதிரி வெளிச்சம் வர மாதிரியே வச்சுருக்கோம் வந்து. அதை மாதிரிலாம் நான் செய்யலை. உண்மையிலேயே வந்து இந்த கேமரா வந்து கேமரால பதிவாகிருக்குது. இதை மூணு நாலு டிப்பு பார்த்துட்டு தான் வந்து நான் ரெக்கார்ட் பண்ணியே சரி நம்ம இதில் யூடியூப்பில் போடலான்ட்டு போட்டிருக்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதே மாதிரி நீங்களும் பார்த்துருந்தோம்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் ஊரில் ஹந்திரி நடக்குது. அவள் வந்து எட்டாராவுக்கு சரி வெடி போகிறாங்களே நம்ம கேமராவில் பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் கேமராவை செக் பண்ணிக்கிட்டே இருந்தேன். செக் பண்ணும்போது தான் வந்து அது வேறு சைடில் போடுறதுனால என் கேமராவில் தெரியல. பார்த்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் நவுத்தி நவுத்தி பார்த்துக்கிட்டே இருந்தேன். பார்த்துக்குள்ள தான் திடீர்னு ஒரு உருவம் வந்து மேலேருந்து வந்துடுது. அது என்ன உருவம்னு தெரியல. ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். அது முகம் எதுவுமே தெரியல. வெளிச்சமாக வெளிச்சமாக தான் இருக்குது. அது டைம் ஆக ஆக என்ன ஆகுது, கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறிக்கிட்டே போகுது. கீழாக இருந்துச்சுல, இப்போ பாருங்க கொஞ்சம் மேலே போயிடுச்சு.
கடைசி வரைக்கும் பாருங்கள். இதே மாதிரி உருவம்லாம் நீங்கள் பார்த்துருக்கிறீங்கன்னா பார்த்தோம்னா கமெண்ட்டில் எனக்கு ஏன் டைப் பண்ணுங்கள். அந்த உருவம் என்னென்னா இந்த பக்கமும் அந்த பக்கமும் பார்க்குற மாதிரியே இருக்குது. கடத்தருவை தாண்டி ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டில் வந்து வீட்டு மொட்டை மாடியில் இந்த மாதிரி இந்த உருவம் இருக்குது. சில பேர் யூடியூப்பில் டிக்டாக்ல எல்லாம் போடுதுவ, இதே மாதிரி பாருங்கள் ஒரு உருவம் வருதுன்னா. நான் அது பொய்ன்னு நினச்சேன். நான் இப்போ பார்த்த பிறகு தான் தெரியுது அது உண்மை தான், இது மாதிரி இருக்குதா அந்த இப்போ தான் தெரியுது. நான் இருக்கிறது வெளிநாட்டில் இருக்கிறேன். இது வந்து ஊரில் உள்ளது வீடு. எப்போதும் நான் டெய்லி செக் பண்ணுவேன் கேமராவை. இப்போ வந்து ஒன்றா மேலே ஏறி போயிடுச்சு பாருங்க. இந்த ஊர் திட்டச்சேரி. நான் இருக்கிறது ஷார்ஜாவில் இருக்கிறேன். ஃபேமிலியாக தங்கி இருக்கிறோம். கடைசியாக வந்து பகல் நடத்துகிற உள்ள வீடியோவாக எடுத்து இதோட சேர்த்து போடுறேன் பாருங்கள். இப்போ பாருங்க, மணி 1 மணி 4 நிமிஷம். இப்போ ரொம்ப நாளாக இடிச்சு பாருங்க. பக்கத்தில் பாருங்க, ஹந்தரிக்காக அந்த கொடி ஏற்றி இருக்குத பாருங்க. இப்போ கொஞ்சம் தான் தெரியுது. இது மறுநாள் பாருங்க, இந்த இடத்துல தான் வந்து அந்த வெள்ளையான உருவம் தெரிஞ்சிச்சு. Thank you for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.